வச்சு வேக வச்சு எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும், நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. நல்லா சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணுறாங்க. வந்து அப்படியே மூடி வச்சு நம்ம வேக வச்சிடலாம். பாருங்க எவ்வளோ சாஃப்ட். பாருங்கள், தேங்காய் கொழுக்கட்டை நம்ம பிச்சு பார்த்தோம்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. மசாலோட ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்க. Sweet. Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா கொழுக்கட்டை பண்ண போகிறோம். ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டையும் ஒரு கார கொழுக்கட்டையும் பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து செய்கிறதுக்கு வந்து மொதல் வந்து நம்ம வந்து மேல் மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துருக்குறோம். நம்ம வீட்டிலையே அரைச்ச மாவு தான் எடுத்துருக்குறோம். பச்சரிசியும் புழுங்கலரிசியும் சேர்ந்து 2 பங்கு பச்சரிசினா 1 பங்கு புழுங்கலரிசி போட்டு அரைச்சிருக்கோம். இல்லை நீங்கள் கடையில் கிடைச்ச மாவு இருந்தால் கூட அதை வச்சு கூட நம்ம கொழுக்கட்டை பண்ணலாம். கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வச்சுருக்கிற அரிசி மாவை வந்து ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஒரு கப் எடுத்துருக்குறோம். இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். முதல்ல சால்ட்டு சேர்த்து நல்லா சுடுதண்ணி வந்து நல்லா சூடாக இவ்வளோ சால்ட்டு சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுடுதண்ணி வந்து நல்லா சூடாக வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற மாதிரி இருக்கிற தண்ணியவாக நம்ம எடுத்துக்கிடுவோம். அதை வச்சு பிசைஞ்சோம்னா தான் வந்து இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு எந்த மாவாக இருந்தாலுமே உங்களுக்கு அதில் சுடுதண்ணி ஊற்றி நம்ம பிசையலாம். இப்போ இந்த தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையலாம். உங்களுக்கு ரொம்ப ஃபுல்லாகவே மாவில் வந்து தண்ணியை ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை வச்சு பிசையக்கூடாது. கை வச்சு பிசைஞ்சோம்னா ரொம்ப சூடாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா மூடி வச்சுருவோம். மூடி வச்சோம்னா நல்லா அந்த மாவுமே நல்லா புழுங்கி வரும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சுடு தண்ணி இப்படியே சேர்த்து சேர்த்து நம்ம பிணையலாம். இந்த கொழுக்கட்டை மாவு நமக்கு சூடு வந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு முதல்ல வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு பூரணம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் எடுத்துருக்குறோம். நெய் நல்லா சூடாக இருந்த உடனே நம்ம தேங்காய் பூ வந்து துருவி வச்சுருக்குறோம். நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்தீங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து ஜீனி எடுத்தால் உங்களுக்கு போதும். அந்த ஜீனியோட ஏலக்காயை துருவி போட்டு நம்ம சேர்த்து செஞ்சிட்டோம்னா இனிப்பு பூரண கொழுக்கட்டைக்கு வந்து பூரணம் ரெடி ஆகிடும். கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லு வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிடுவோம் தேங்காய் பூ. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தேங்காய் பூ நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த ஜீனி சேர்த்துக்கிடுவோம். ஜீனி சேர்த்துட்டு ஏலக்காய் ஒரு பிஞ்சு இதையும் சேர்த்து இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். அப்படியே இப்போ நம்ம கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு கடாய் வச்சு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். நம்ம செக்கு கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கோம். இதில் வந்து சோம்பு வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இதையும் பூண்டு ஒரு 3 பல் பூண்டையும் அதை லேசாக வந்து அதையும் துருவி வச்சுருக்குறோம். அதையும் சேர்த்து அப்படியே நம்ம வதக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே அதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு துருவலையும் சேர்த்து வதக்கலாம். இதோட இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பன்னீர் வந்து எடுத்துருக்குறோம். பன்னீர் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு துருவி எடுத்துருக்குறோம். அந்த பன்னீரையும் எடுத்து நம்ம அப்படியே வதக்க வேண்டியது தான். கார கொழுக்கட்டைக்கு இது செய்யும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை பன்னீர் சேர்க்கும் போது. பன்னீர் வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கினாவே போதும், இல்லைன்னா ரொம்ப ரஃப் ஆயிரும் உங்களுக்கு. பன்னீர் சேர்த்துட்டு தனி மிளகா அப்படி காஷ்மீர் மிளகா அப்படி எடுத்து வச்சுருக்கிறோம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூனு உப்பு, இந்த இதுக்கு தேவையான அளவு கார கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து அப்படியே நம்ம வதக்கிடலாம். அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம வதக்கினோம்னா போதும். இப்போ பன்னீரையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டோம். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை நம்ம எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி தழையும் லேசாக அப்படியே தூவி விட்டுருவோம். தூவி விட்டு இறக்கிடுவோம். சாப்பிட்டுக்கிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தானதும் கூட இந்த கொழுக்கட்டை. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மாவு பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் லூஸாக தளரவே நம்ம பிசைஞ்சுக்கிடுவோம். மேல் மாவு இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக உங்களுக்கு பிணைஞ்சுக்கிறோம். இப்படி கை வந்து உள்ளே வச்சோம்னா உள்ளே போகும் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா மாவு வந்து கையில் வந்து ஒட்டக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும் கொழுக்கட்டை. நீ அதுக்கு அடுத்து வந்து நம்ம கொழுக்கட்டையை தட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ அடுத்து நம்ம வேக வைக்கலாம். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை மாவை எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு கையில் வந்து கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் நல்லெண்ணெய் தடவிக்கங்க. நல்லெண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா லேசாக உங்களுக்கு தட்டணும். இனிப்பு பூரணத்தை நம்ம உள்ளே வச்சு அப்படியே மூடி விடுறதான்.
வச்சு நல்லா லேசாக க்ளோஸ் பண்ணாவே போதும். அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும், நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. நல்லா சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு விரிசல் எதுவுமே வராது உங்களுக்கு. இது அப்படியே நம்ம வேக வைக்கிறது தான். கார கொழுக்கட்டைக்கு நம்ம இதே மாதிரி மாவு எடுத்து தட்டிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இந்த பன்னீரோட ஸ்டெப்பு உள்ளே வச்சுருவோம். நம்ம வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணுறது தான். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை வந்து நல்லா கொதிக்கும் போது அப்படியே மூடி வச்சு நம்ம வேக வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் வந்து நல்லெண்ணெயே நெய்யே தொட்டுக்கிட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம செஞ்சு வச்சுருந்த கொழுக்கட்டையை வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுப்போம். வெந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா கொழுக்கட்டை ரெடி. இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பண்ணி பார்த்தோம்னா கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்திருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற வச்சு நம்ம அதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். சுவையான இனிப்பு கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், தேங்காய் கொழுக்கட்டை நம்ம பிச்சு பார்த்தோம்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உதிரல கொல்ல டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கார கொழுக்கட்டைக்கு நம்ம பன்னீர் போட்டு செஞ்சுருக்கோம் பாருங்கள். அதுவும் பாருங்கள் மசாலோட ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி கார கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஷ்டிகா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.